எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. நம்மளோட வாழ்க்கையில நல்லபடியா வாழணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம். ஆனா ஒரு சில சிச்சுவேஷன் நம்மள மகிழ்ச்சியா இருக்க விடுகிறது இல்ல. அது எப்படிப்பட்ட சிச்சுவேஷன், அதை நம்மளோட வாழ்க்கையில இருந்து முழுசா நீக்கிட்டோம் அப்படின்னா ஹாப்பியா சந்தோஷமா வாழ முடியும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில ஒருத்தங்க மிகப்பெரிய வேதனையான ஒரு சூழ்நிலைய கொடுத்துருக்கலாம். அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்களையே நினைச்சுக்கிட்டு அவங்களுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுன்னு சொல்றது உங்களோட வாழ்க்கைக்கு எது நல்லது கிடையாது. ஏன்னா உங்களை விட்டுக்கிட்டு போனவங்க அவங்களோட லைஃப்பை பார்த்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நீங்க அவங்களோட நினைவுகளை சுமந்துக்கிட்டு வேதனையிலையும் வருத்தத்திலையும் வாழ்ந்து ப்ரெசண்டா உள்ள லைஃப்பை நல்லபடியா வாழாம இருந்துகிட்டு இருப்பீங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, விட்டுக்கிட்டு போனாங்கல்ல அவங்கள பற்றி யோசிக்காதுங்க. யார் உங்க கூட இருக்கிறாங்களோ அவங்கள நேசிங்க. அவங்க கூட சந்தோஷமான தருணங்களை உருவாக்குங்க. இழந்து போனதுக்காக வருத்தப்படாதுங்க. கூட இருக்கிறவங்க நிலையா உங்க கூட கண்டிப்பா இருப்பாங்க. அந்த நம்பிக்கையோட வாழ்க்கையில முழு கவனத்தை வைங்க. கூட இருக்கிறவங்களுக்கு மேல கவனம் வைங்க. விட்டுக்கிட்டு போனவங்க மேல கவனத்தை வைக்கவே செய்யாதீங்க. வாழ்க்கையில உறவுகள் மட்டும் இல்ல, வேற ஏதாவது அச்சீவ்மெண்டா இருக்கலாம், இல்ல எந்த ஒரு விஷயமும் நீங்க இழந்த விஷயமா இருக்கலாம். நீங்க அதுக்காக கவலைப்படவே கூடாது. நமக்கு இது வந்து கிடைக்காம போயிட்டே, இப்படி ஆகிட்டே அப்படின்னு அதையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவே செய்யாதீங்க. இழந்தது எப்போதுமே இழந்ததுதான், அது முடிந்து போனது. இப்போ நம்ம கிட்ட என்ன இருக்கு அதை வச்சு சந்தோஷமா வாழ கத்துக்கணும். நம்ம கிட்ட இருக்கிறதுல நிறைவா வாழணும். அது பொருளா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எப்போதுமே இழந்து போன ஒரு விஷயத்துக்காக வருத்தப்படாதீங்க. நம்ம கிட்ட இப்போ என்ன இருக்குதோ அதுல நிறைவு கண்டு அதை வச்சு சந்தோஷமா வாழ கத்துக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா, எப்போதுமே நம்மளோட வாழ்க்கை ஒரே நிலையில இருக்கிறதே கிடையாது. ஒரு சிலரெல்லாம் நல்ல ஒரு நிலையில வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, சந்தோஷமா வாழ்ற நிலையா இருக்கலாம். இப்போ ஒரு மேரேஜ் ஆகுற ஒரு கப்பிளே எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சான லைஃப்ல வாழ்ந்திருப்பாங்க, நல்லா இருந்திருப்பாங்க, கேட்டதெல்லாம் கிடைச்சிருக்கும், எந்த ஒரு கஷ்டம் நஷ்டம் பசி துன்பம் எதுவுமே தெரியாம வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அவங்களா ஒரு சூஸ் பண்ணி ஒரு ஒரு லைஃப்ல போறாங்க. அந்த லைஃப்ல இவங்க ஏற்கனவே அனுபவித்த வாழ்க்கை எதுவுமே கிடைக்கிறது இல்ல. வருத்தம், கஷ்டம், வேதனை நினைச்ச நேரம் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்ததெல்லாம் கிடைக்காம இருக்கலாம். இப்படி உள்ள சுச்சுவேஷன்ல வந்திருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க யோசிக்காம வருகிறது கிடையாது. நம்மளால முடியும் அப்படின்னு தான் வந்திருப்பீங்க. இப்படி வந்த பிறகு பழைய நிலைமையை யோசிச்சு எப்போதுமே வருத்தப்படாதீங்க.
பழையது நம்ம எப்படி இருந்தோமே, நம்ம நினைச்ச நேரம் எல்லாம் கிடைச்சது, வசதியா வாழ்ந்தோம், ஆனா இப்போ நம்ம கஷ்டப்படுகிறோமே அப்படின்னு நீங்க பழையதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இப்போ உங்ககிட்ட என்ன இருக்குது, இனி நம்மளோட வாழ்க்கையில என்ன நம்மளால ஏர்ன் பண்ண முடியும், நமக்கு என்ன கிடைக்கும், நம்மளோட வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் வரும், நம்மளோட வாழ்க்கையை எப்படி நல்லதா மாற்றலாம், நல்ல முறையில அமைச்சிக்கலாம் அப்படின்னு உள்ளதுலதான் ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர ஏற்கனவே வாழ்ந்த நிலைமைய வாழ்ந்த சுச்சுவேஷனை யோசிச்சுக்கிட்டு எப்போதுமே இருக்காதீங்க. ஃபியூச்சரை பற்றி திங்க் பண்ணுங்க, அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அடுத்தது, ஒரு சிலரோட உள்ளத்துல மிக ஆழமான காயமா இருக்கும், அது ஒரு நாளும் மாறவே செய்யாது, அதுக்கு மருந்தே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவு காயப்படுகிற விதமா ஒரு சில சூழ்நிலைகள் அவங்களுக்கு வாழ்க்கையில நடந்திருக்கும். ஆனா அந்த பெயினை யோசிச்சுக்கிட்டு இருக்கவே செய்யாதீங்க. நீங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயம் செஞ்சிருப்பீங்க, நிறைய அச்சீவ் பண்ணியிருப்பீங்க, வாழ்க்கையில எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அதை பற்றி யோசிக்காம அந்த பெயினை யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு துளிக்கும் பலனே இல்லை. ஓகேவா? அதை யோசிக்காதீங்க. நீங்க ஏதாவது திங்க் பண்ற நேரம், ஏதாவது சுச்சுவேஷன்ல அந்த பெயினான சுச்சுவேஷன் உங்களோட கண்ணுக்கு முன்னாடி வருகிற நேரம், அந்த பெயினான சுச்சுவேஷன்ல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நீங்க எவ்வளோ லைஃப்ல வந்து சாதிச்சிருப்பீங்க, எவ்வளோ சந்தோஷமான தருணங்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை டக்குன்னு உங்களோட மைண்ட்ல கொண்டு வாங்க. உங்களோட எண்ணங்கள் சேஞ்ச் ஆகும், பாசிட்டிவான திங்கிங் அந்த இடத்துல இருக்கும், பெயின் வந்து நீங்கி ரிலீஃப் ஆகும். ஏன்னா அந்த நடந்து முடிஞ்ச பெயினை யோசிச்சு எந்த ஒரு பலனும் இல்லை. சந்தோஷமா நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட உங்களோட மனசும் உடலும் சரி உற்சாகமா மாறும். அடுத்தது என்ன விஷயம் செஞ்சாலும் அதுல ஃப்ரெஷ்ஷா இருந்து நல்லா கிளியரான மைண்டோட நல்லபடியா ஃபோக்கஸ் பண்ணி செய்ய முடியும். கண்டிப்பா மாற்றத்தை நம்ம தான் கொண்டு வரணும், வேற எங்க இருந்தும் வராது, நம்ம தான் கொண்டு வரணும். அடுத்தது, எப்போதுமே வாழ்க்கையில நம்ம வந்து தப்பா பண்ணிட்டோமே, இது சரியில்லையே, எல்லாரும் நம்மளை திட்டுறாங்களே, எப்போதுமே தப்பா மட்டுமே பண்றேன் அப்படின்னு மட்டும் யோசிச்சுக்கிட்டு முயற்சியை கைவிட்டுடாதீங்க. உங்களால முடியும். ஒரு விஷயத்த நீங்க செய்கிற நேரம் அது தவறா இருந்துச்சுன்னா என்ன மிஸ்டேக் பண்ணணும் அப்படின்னு உள்ளதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை நெக்ஸ்ட் முறை செய்கிற நேரம் அந்த செயலை சீரா செய்கிறதுக்கு நம்மளோட மிஸ்டேக்கு ஒரு பாடமா இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம செஞ்சதே தப்பு தான், நம்ம செய்ய போறதும் தப்பு தான், நம்ம என்ன பண்ணாலும் தப்பு தப்பா தான் இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைக்கவே செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு செயலையும் சரி கரெக்டான வழியில நம்ம செய்ய முடியும். ஒரு விஷயத்த எப்போதுமே வாழ்க்கையில மறக்காதீங்க. நம்மள மாதிரி வாழுகிறவங்க வாழுகிற உலகத்துலதான் நம்ம இருக்கோம். நம்மள மாதிரி தான் நம்மளோட உருவம் தான் அவங்களுக்கும் இருக்கும். ஆனா அவங்க எல்லாம் கரெக்டா பண்றாங்க அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க.
அவங்க கரெக்டா பண்றாங்க அப்படின்னா அவங்க முழுசா ஃபோக்கஸ் பண்ணி பண்றாங்கன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு டக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டா உடனே முடிச்சிருவாங்க. கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா இருக்கலாம். நம்ம கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட முயற்சியை கைவிடாம தொடர்ந்து முயற்சியில இறங்கி செஞ்சுட்டே இருக்கிற நேரம் கரெக்டா நம்மளும் சரியா செய்ய முடியும். எப்போதுமே வாழ்க்கையில ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. நடந்தது ஏற்கனவே கடந்த காலத்துல நிகழ்ந்த விஷயங்களை எப்போதுமே நினைச்சு ஃபீல் பண்ணி ப்ரெசண்டா உள்ள லைஃப்பை இழந்துடாதீங்க. அது உங்களை மட்டும் பாதிக்காது, உங்க கூட இருக்கிறவங்களையும் பாதிக்கும். அதனால வாழ்க்கையில கவனமா இருங்க, வாழ்க்கையை வாழ கத்துக்கங்க. வாழ்க்கையை வாழ கத்துக்கிட்டவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப ஈஸியா இருக்கும். வாழ கத்துக்கல அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களே உடஞ்சி விழுந்துடுவோம். ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் இருக்காது. அதே இது வாழ்க்கையை வாழ கத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சின்ன விஷயமா தான் தோணும். அதுக்குள்ள சொல்யூஷனை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்போம். எப்படிப்பட்டவங்களா நம்ம வாழலாம் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கங்க.